Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோ ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா மற்றும் முக்கிய அரசு சேவைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது நாட்கள்லேயே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. ஸோ மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த திட்டத்தை பற்றி முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முக்கியமாக வழிகாட்டு நெறிமுறைகளில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டத்திற்கு அறிவிச்சிருக்காங்க, இதில் என்னென்ன சேவைகள்லாம் கிடைக்க போகுது, எவ்வளோ நாளில் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மக்களுடன் முதல்வர் திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தற்சமயம் அது பற்றி ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட மக்கள் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மற்ற மாவட்ட மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பொதுவான தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண். ஸோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஃபோர் டேஸ் பிஃபோர் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க திருநெல்வேலி மாவட்டத்திற்கு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மாவட்ட மக்களுக்கும் இதில் என்னென்ன சேவைகள் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு துறைகளின் சேவைகளை மக்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று வழங்கும் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாமினை மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் திரு மு அப்பாவு அவர்கள் தொடங்கி வைத்தார். ஸோ இதில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம், அதாவது ஐந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. ஸோ திருநெல்வேலி டவுன் சோனா திருமண மண்டபம், விக்ரமசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்டு தங்கம்மன் கோவில் தெருவில் உள்ள சமுதாய நலக்கூடம், மூளைக்கரைப்பட்டி பேரூராட்சி, மூளைக்கரைப்பட்டி மெயின் ரோட்டில் உள்ள வெங்கடேஸ்வரா திருமண மண்டபம் ஆகிய இடங்களில் நடைபெற்று வருகிறது. அதாவது இன்று முதல் ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, மூணு நகராட்சிகள், பதினேழு பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள நாலு கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டத்துக்கு தான். ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முகாம்களில் பொதுமக்கள் வருவாய், உள்ளாட்சி, காவல், தொழிலாளர் நலன், மாற்றுத்திறனாளிகள் நலன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலன், பிற்படுத்தப்பட்டோர் நலன், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி உள்ளிட்ட பதிமூணு துறைகளின் சார்பில் வழங்கப்படும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகளை அவரவர் பகுதியிலேயே பெற்றுக்கொள்ளலாம். இதில் வீட்டு வரி, திட்ட அனுமதி, குடும்ப அட்டை, புதிய மின் இணைப்பு மற்றும் மின் இணைப்பு பெயர் மாற்றம், வருமானம், இருப்பிடம் மற்றும் சாதிச் சான்றுகள், மானிய கடன் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளும் அடங்கும். முகாம்களில் சேவைகளுக்கான விண்ணப்பங்களை முழுமையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை பதிவு செய்வதற்கு ஐம்பது சதவீத சலுகை கட்டணத்தில் சிறப்பு இ சேவை மையங்கள் மூலம் முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பதிவு செய்து ரசீது பெற்றவுடன் எந்த துறையில் சேவையை பெற வேண்டுமோ அந்த துறையின் அரங்கிற்கு சென்று விண்ணப்பங்களை அளித்து கூடுதல் ஆவணங்கள் தேவைப்பட்டால் அதற்கான விவரங்களையும் பெற்று அதை உடனுக்குடன் வழங்கி பொதுமக்கள் சேவைகளை விரைவாக பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அளிக்கும் விண்ணப்பங்களின் மீது இயன்ற அளவு விரைவாகவும் அதிகபட்சமாக முப்பது நாட்களுக்குள்ளும் முழுமையான உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுவான கோரிக்கை மனுக்கள் பொறுப்பு அலுவலர்களிடம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம்களில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் நல்ல முறையில் கிடைப்பதை உறுதி செய்திட ஒவ்வொரு முகாமிற்கும் துணை ஆட்சியர் மற்றும் உதவி இயக்குனர் நிலையில் முகாம் பொறுப்பு அலுவலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் நடைபெறும் இந்த முகாம் அடுத்த கட்டமாக கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளன. மக்கள் அரசின் பல்வேறு துறைகளை நாடி சென்று பெறக்கூடிய சேவைகளை அந்தந்த ஊர்களுக்கே அனைத்து துறைகளும் நேரடியாக சென்று வழங்கக்கூடிய இந்த சிறப்புமிக்க திட்டத்திற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு நல்கி சிறந்த முறையில் பயன்படுத்தி சேவைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் திரு மு அப்பாவு அவர்கள் தெரிவித்தார். இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநகராட்சியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா இது நடைபெற்றிருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அது மக்களுக்காகவே செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான சேவைகள் வந்து அவங்க அளிக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன சேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதிமூணு துறை சார்பில் வந்து இதை பண்ணுறாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்ட சேவைகள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க பகுதிகளிலேயே வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மின் இணைப்பு பெயர் மாற்றம், வருமானம், இருப்பிடம், குடும்ப அட்டை, அது போக பார்த்திங்கன்னா வீட்டு வரி, பட்டா, திட்ட அனுமதி, ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய சேவைகள் வந்து இதில் அடங்கியிருக்கு. ஸோ இந்த சேவைகளை பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பங்களை பதிவு செய்வதற்கு ஐம்பது சதவீத சலுகை கட்டணத்தில் சிறப்பு இ சேவை மையங்கள் முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது சதவீதம் சிறப்பு சலுகை கட்டணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ரசீது வாங்கிட்டு அந்த ரசீதை கொண்டு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய, அதாவது அரங்கு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க இந்த முகாம்களை, அங்கே கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது கூடுதல் ஆவணம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நம்ம பெற்று அங்கே கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அதிகபட்சமாக முப்பது நாட்களுக்குள்ள முழுமையான உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மே மேலும் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா கிராமம், பேரூராட்சி, நகராட்சி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மக்களோட முதல்வர் திட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.